46 லட்சம். அதில் அதுக்கான பணிகளும் நடைபெற்று வருது. அது நீங்கள் பார்த்துட்டு தான் வரீங்க. ஸோ 28 மாதங்களில் இப்படி எண்ணற்ற பணிகளை மேற்கொள்ளப்பட்ட திராவிட மாடல் அரசுனால ஒரு பேருந்து நிலையம் வந்துட்டு கண்டிப்பாக மக்களுக்கு வந்து அவசியமானது. ஏன்னா இப்போ இயங்கிட்டு இருக்கக்கூடிய தற்போது இயங்கிக் கொண்டிருக்கிற பேருந்து நிலையம் வந்து 38 வருடங்கள் பழமையானது. 38 வருடங்களாக நடைமுறையில் இருக்குது. ஸோ கட்டாயம் வந்துட்டு இன்னொரு பிளேஸ்க்கு அது வந்துட்டு ஷிஃப்ட் ஆக தான் ஆகணும். ஆல்டர்னேட்டிவ் இன்னொரு பிளேஸ் போகணுங்க. அப்படி போகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ப்ரொப்போசல் தான் நம்ம சப்மிட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வரைக்கும் அந்த ப்ரொப்போசல் சம்மந்தமாக வந்துட்டு எந்த விதமான பதிலும் இது வரைக்கும் நம்ம நகராட்சிக்கு இன்னும் வரலைங்க. ஸோ இந்த சூழ்நிலையில நமக்கு எதிராக, இந்த நகர்மன்றத்திற்கு எதிராக, திமுக அரசுக்கு எதிராக ஒரு சிலர் வந்துட்டு தவறான கருத்துக்களை பரப்புறதும் இல்லாமல் கடையடைப்பு, மனித சங்கிலி அப்படின்னு சொல்லிட்டு தவறான விஷயங்கள்ல மக்கள் மத்தியில எங்களுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தணும், திமுக அரசுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தணுங்கிற அந்த ஒரு அடிப்படை நோக்கத்துல மட்டுமே செயல்படுறாங்க. ஸோ இந்த ப்ரொபோசல் வந்து ப்ரொபோசலாக தான் இருக்கு. இந்த ப்ரொபோசல் வந்துட்டு இன்னும் ஃபியூச்சர்ல தான் தெரியும் இதோட ரிசல்ட் என்ன அப்படிங்கிறது, இதோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னங்கிறது எதிர்காலத்துல தான் தெரியும். இன்னைக்கு டேட்டுக்கு இன்னைக்கு உங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கேன், இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த ப்ரொபோசல் ரிலேட்டடா எந்த ஒரு ரிசல்ட்டும் இது வரைக்கும் நமக்கு தெரியாதுங்க. சப்மிட்டட் தான், ப்ரொபோசல் is submitted. இதுதான் அதோட நிலைப்பாடுங்க. அதுக்கு இவ்வளோ பெரிய எதிர்ப்பு தெரிவிக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. பத்தாவதுக்கு ஒரு பத்திரிகையில பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தவறான கருத்தை நமக்கு கொடுத்துருக்காங்க. இவ்வளோ அந்த மாதிரி ஒரு மிகவும் தவறான ஒரு கருத்தை, முற்றிலும் தவறான 100% தவறான ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அப்படி முற்றிலும் தவறான ஒரு கருத்தை பதிவு பண்ணதுக்கு அவங்க ஆதாரம் இருக்கு அப்படின்னு அதுல சொல்லியிருக்காங்க. அந்த ஆதாரத்தை வர 15 நாளுக்குள்ள, இந்த பத்திரிக்கை பப்ளிஷ் ஆயிருக்கு இல்லைங்களா, இந்த டேட்ல இருந்து 15 தினங்களுக்குள்ள நமக்கு சரியான படிக்க அவங்க ப்ரூஃப் பண்ணணும். அப்படி அவங்க ப்ரூஃப் பண்ணாத பட்சத்துல அவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என உங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. அது என்னை கூப்பிடவும் இல்லை, என்கிட்ட கேட்கவும் இல்லைங்க, எந்த கருத்தும் கேட்கல.
இப்போ இது எப்படி உண்மைத்தன்மை அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க? ஏன் சொல்றீங்க?
இல்லைங்க, அவங்க என்கிட்ட கேட்கவே இல்லை, என்கிட்ட அப்ரோச் பண்ணலைங்க. அந்த ஆர்டிக்கல் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா, அந்த பர்சன் என்னை அப்ரோச் பண்ணவும் இல்லை, என்கிட்ட கேட்கவும் கிடையாது.
புதிய பஸ் நிலையம் அறப்பாளையத்துக்கு மாற்றுறதுக்கு அனைத்து தரப்பினர் கவுன்சிலர் ஆதரவு இருக்குங்களா? கவுன்சிலர் ஆதரவு.
நாங்கள் இன்னும் பிளேஸ் ஃபிக்ஸ் பண்ணலைங்க, ப்ரப்போசல் தான் கேட்டிருக்கோம். புதிய பேருந்து நிலையத்துக்கு மாற்று இடம் பண்ணணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கோம். நீங்கள் ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு தெரியாதது இல்லை, அதில் நிறைய ப்ராசஸ் இருக்குது. இந்த சாயில் டெஸ்ட்ல இருந்து நிறைய ப்ராசஸ் இருக்குது. அதெல்லாம் ஃபைனலைஸ் பண்ணி இதுதான் இடங்கிறத வந்துட்டு அந்த துறை அதிகாரிகள் வந்து அதை முடிவு பண்ணுவாங்க.
இப்போ நகரமன்ற கூட்டம் நடைபெறும் போது அன்றைக்கி ஈவினிங் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுவாங்க நகராட்சி. அதுக்கு அதுதான் இப்போ
அது
அன்னைக்கு கத்திரிக்காய் போட்டு அன்னைக்கே வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிடுச்சுன்னு சொல்லிக்கிறாங்க.
கருத்து கேட்பு கூட்டம் அப்படிங்கிறது 2 மணிக்கு துவங்கி 4 மணிக்கு நிறைவடைந்ததுங்க.
ம்.
உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் என்ன டைமுக்கு ஆச்சுங்கிறது, ஏன்னா ஆன்லைன் தானே இன்றைக்கி எல்லாமே, நீங்கள் அதை கோ த்ரூ பண்ணிக்கலாம். ஒன் திங். ரெண்டாவது வந்துட்டு அது புதிய பேருந்து நிலையத்துக்கு தான் அமைக்க போகிறோம் அப்படிங்கிறது இன்னும் எந்த ஃபைனல் பண்ணலைங்க.
ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து அவங்க வந்து புதிய பேருந்து
ஒரு இடத்துக்காரங்க அக்செப்டன்ஸ் கொடுக்கலாம். பிளேஸோட ஓனர் வந்து தான செட்டில்மெண்ட் கொடுக்கும்போது கொடுக்கலாங்க. பட் ஆனால் யார் அக்செப்டன்ஸ் கொடுக்கணுங்க, இந்த இடத்துல நீங்கள் கட்டுங்க அப்படிங்கிற ஒரு தகவல் நமக்கு அரசாங்கத்திலிருந்து வரணும்னா நகராட்சி நிர்வாகத்துறையிலிருந்து நமக்கு அதுக்கான கம்யூனிகேஷன் லெட்டர் வரணுங்க. அப்போ தான் அந்த இடங்கிறது நம்ம ஃபைனல் பண்ண முடியும்.
சார், அந்த கருத்துக்கேற்ப வந்து சும்மா ஒரு கண்புறதுக்காக பண்ணாங்க, அன்றைக்கே வந்து ரிசப்ஷன் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லி அவங்களுக்கு அன்னைக்கு வந்து வரவேற்பு கொடுத்தாங்க. அன்னைக்கு எல்லாமே மாற்றி பேசுறாங்க, கடையை புறத்து நடத்திக்கிறாங்க. அதுதான் இப்போ வந்து பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
நம்ம தான் சொல்கிறோம், நீங்கள் ப்ரப்போசல் சப்மிட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டாக் ஹோல்டர்ஸ் மீட்டிங்கிறது நம்ம கண்டக்ட் பண்ணணுங்க. நகராட்சி நகர்மன்ற கூட்டத்தோட தீர்மான நகல் வேணுங்க. ஸோ அதோடைய அடுத்தடுத்த கட்டம் தான் நம்ம நடத்துனதுங்க. ஸோ அதை வந்து சப்மிஷனுக்காக தான் நம்ம ரெடி பண்ணமே தவிர நம்ம இந்த இடம் தாங்கிறது இன்னும் ஃபைனல் பண்ணலைங்க.
இப்போ நீங்கள் மனப்புறம் வந்து அந்த இடத்த அனுப்பலைன்றதை முடிவு பண்ணிட்டீங்களா? இல்லை முடிவு பண்ணீங்களா? எவ்வளோ தூரத்துக்கு கொண்டு போகலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
இது வரைக்கும் நம்ம எந்த டெசிஷனும் நம்ம வந்துட்டு இந்த ப்ரப்போசல் தான் சப்மிட் பண்ணியிருக்கோங்க. பிளேஸ் அவங்க வந்து ஆய்வு பண்ணுவாங்க. அவங்க வந்து நம்ம 2-3 ஆப்ஷன் சொல்லியிருக்கிறோங்க. அந்த 2-3 ஆப்ஷனையுமே அவங்க வந்து பார்த்துட்டு எது பெஸ்ட்டோ அந்த பிளேஸ் அவங்க ஃபைனல் பண்ணி அவங்க தான் சொல்லணுங்க. இந்த இடம் தாங்கிறத முடிவு பண்ணுறது நகராட்சி கிடையாதுங்க.
இல்லை, அனப்பாளையம் பயன் இல்லைன்னு சொல்லலாம். அனப்பாளையம் அப்படிங்கிறது பயன் கிடையாது.
அனப்பாளையத்தில் நீங்கள் பண்ணுவீங்க.
ஃபியூச்சரில் தெரியுங்க, ஃபியூச்சரில் தெரியும்.
இல்லை இல்லை, அப்படின்னா அனப்பாளையத்தில் பண்ணுவீங்க அப்படிங்கிறது உறுதியாக சொல்ல முடியுங்களா?
இல்லை,
அனப்பாளையத்தில் தான் பண்ணுவீங்க அப்படிங்கிறது.
வேற ஆப்ஷன்ஸ் என்ன இருக்கு?
இந்த பிளேஸ் தான் அப்படிங்கிறது இது வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் முடிவு பண்ணலைங்க.
வேற ஏதாவது ஆப்ஷன் இடம் இருக்குதா?
வேற ஆப்ஷன்ஸ் இருக்கா? அதை தவிர
ஆப்ஷன்ஸ் இடம் இருக்குங்க, பார்க்கலாம். மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொல்லியிருக்குங்க. தாசில்தார் மூலியமா அரசு புறம்போக்கு நிலங்கள் எந்தெந்த பக்கத்தில் இருக்கு, எவ்வளோ தூரத்தில் இருக்கு, அது பப்ளிக்கு உகந்ததா இருக்குமா என்னங்கிறது எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணணுங்க. ஏன்னா ஒரு இடம் ஃபைனலைஸ் பண்ணுறோம்னா எல்லா வகையிலையுமே அது சரியானதா இருக்காங்கிறத அனலைஸ் பண்ணிட்டு தான் பண்ணுவாங்க. அப்படி அனலைஸ் பண்ணி ஃபைனல் பண்ண வேண்டியது நகராட்சி நிர்வாகத்துறையும் தமிழக அரசாங்கம் தாங்க.
நிறைய பேர் இந்த இடமே போதுமான இடமான்னு சொல்லுங்க.
தனிநபர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல லேண்டு தனிநபர் வந்து அவரோட வியாபார நோக்கத்துக்கோசம் லேண்ட் விற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இதில் முக்கியமான அமைச்சர் எல்லாத்துக்குமே லேண்டு தர மாதிரி ஒரு கருத்து கணிப்பு வருது. அது என்ன சொல்றாங்க?
உங்கள்கிட்ட பேசுற மாதிரி பேசுங்க.
அதுதாங்க முற்றிலும் அதுதான் தவறான கருத்து.
அமைச்சர் முதல் எல்லாத்துக்குமே எம்எல்ஏ எம்பி எல்லாத்துக்குமே தர மாதிரி ஒரு கருத்து இருக்கு.
எம்பி வரைக்கும் எல்லாத்துக்கும் லேண்ட் ஒதுக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு சமூக வலைதளம்ல
முற்றிலும் முற்றிலும் தவறான கருத்து. 100% அது வந்து தவறான கருத்து.
உங்க கூட எப்படி யாரும் கேட்டுருக்கீங்க?
அந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு எந்த இதுவும் இல்லைங்க. அப்படிலாம் இருந்தா உங்களுக்கு தெரியாம இருக்குங்களா? அப்படிதான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? ப்ரூவ் பண்ணட்டும். அவங்களுக்கு 15 டேஸ் நான் டைம் கொடுக்குறேங்க. அந்த 15 டேஸ்ல அவங்க ப்ரூவ் பண்ற பட்சத்துல நாங்க அவங்க என்ன சொல்றாங்களோ அதுக்கு கட்டுப்படுறோங்க.
இப்போ இந்த இடமே வந்து போதுமான இடம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சார். இந்த இடமே வந்து போதுமான இடம், 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடமே போதுமான சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது புதுசாக வந்து ஒரு இடம் தேவையில்லை அப்படின்றாங்க. நீங்கள் அதுக்கு என்ன சொல்றீங்க? புது இடம் நமக்கு தேவையில்லைன்றாங்க.
இல்லை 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 இல்லை, இந்த கருத்துக்கு இப்போ நீங்க கேட்குற கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா, டே டு டே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ராசிபுரத்தில் ஒரே ஒரு ரோடு தாங்க. நம்ம பழைய பேருந்து நிலையத்தில் அந்த ஆஞ்சநேயர் கோயில்கிட்ட ஸ்டார்ட் பண்ணி இந்த பக்கம் கோனேரிப்பட்டி வரைக்கும் போனோம்னா முடிஞ்சதுங்க. இதுலேயே நாமக்கல்லும் பிரிஞ்சிருங்க, அதோட எக்ஸ்டென்ட் ஆத்தூர் போயிருவோம், இந்த ரோடோட ஆஞ்சநேயர் கோயிலோட எக்ஸ்டென்ட் சேலம் போயிடுறாங்க, அவ்வளோதான். வேற எந்த பக்கமும் நம்மளால இன்னைக்கு போக முடியாது. கோவிட் பீரியடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு 4 நபர்கள் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக 2 வாகனம் நாச்சும் இருக்குங்க. ஒரு 2 வீலர் ஒரு 4 வீலர் இல்லாத வீடே இன்னைக்கு கிடையாதுங்க ராசிபுரத்தில். அது இந்த கோவிட் பீரியடுக்கு அப்புறம். ஸோ பீக் டைம் மார்னிங்கில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டைமும் ஜாப் கோயிங் அந்த 2 டைமில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கன்ஜஸ்டட் தாங்க. இது உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெளிவாக தெரியும். அதுக்கு அடுத்ததான் முகூர்த்த டைம். இந்த 2 நேரத்துலையும் பார்த்தீங்கன்னா ஹைலி கன்ஜஸ்டட். அரௌண்ட் ஒரு 20 மினிட்ஸ்னாச்சும் வெயிட் பண்ணி தான் நம்ம மூவ் பண்ணுற மாதிரி இருக்குங்க.
அப்படின்னா பஸ் நிலையம் வந்து மாற்றப்படுவது உறுதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா?
பஸ் நிலையம் மாற்றப்படுவதற்கான தேவை உள்ளது. ஏன்னா இப்ப இருக்க பேருந்து நிலையம் 38 வருஷமா இயங்கிட்டு இருக்குது. ஒரு 30 இயர்ஸ் ஆச்சுன்னா கண்டிப்பா அந்த இதுக்கு வந்து மாற்று கருத்துங்கிறது தேவைங்க, மாற்று இடம் அப்படிங்கிறது தேவை.
அதான் அது வந்து
இப்போ தனியார் நிலத்தை எதுக்கோசரம் கைப்பற்றணும்? நீங்கள் பக்கத்துலேயே அரசு நிலம் அந்த மாதிரி இருக்குங்கிறாங்க, அதெல்லாம் மனு கொடுத்துருக்காங்க, அது நடவடிக்கை முடியுமா?
கட்டாய மாவட்ட ஆட்சியரும் நகராட்சி நிர்வாகத்துறையும் வந்து நம்ம நீங்க குறிப்பிட்டிருக்கிறீங்களா சொல்றீங்க இல்லையா, பக்கத்துல அரசு புறம்போக்கு நிலங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு கட்டாயம் அதை அனலைஸ் பண்ணுவாங்க. எந்த இடங்கிறத அவங்க முடிவு பண்ணி நமக்கு கம்யூனிகேட் பண்ற அன்னைக்கு கட்டாயம் உங்களை கூப்பிட்டு நாங்கள் அதை தெரியப்படுத்துறோங்க. ஏன்னா நகராட்சி ராசிபுரம் நகராட்சியில அதை முடிவு பண்ண முடியாதுங்க. இதுதான் இடம் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ண முடியாது. முடிவு பண்ண வேண்டியது நகராட்சி நிர்வாகத்துறையும் தமிழக அரசாங்கமும் முடிவு பண்ணி நமக்கு கம்யூனிகேட் பண்ணும்போது நாங்களே கூப்பிட்டு சொல்றோம்.
Okay, thank you.
அது வந்துட்டு எங்களுடைய அரசுக்கு எதிராகவும் இவங்களை எந்த விதத்திலையுமே குற்றம் சுமத்த முடியல அப்படிங்கிற அந்த ஆதங்கத்தோட வெளிப்பாடு தான் அது.
சரி.
ஏன்னா இப்போ நீங்க பாத்தீங்கன்னா பாஸ்ட் 10 இயர்ஸா ஏடிஎம்கே என்னங்க உங்களுக்கு பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க சொல்ல சொல்லுங்க, அவங்களை லிஸ்ட் அவுட் பண்ண சொல்லுங்க, இந்த ஒர்க்கெல்லாம் நாங்கள் கேரி ஆன் பண்ணியிருக்கோம்னு சொல்லி சொல்ல சொல்லுங்க, நாங்கள் ரிப்ளை கொடுக்குறோம். ஒரு 28 மந்த்ஸ் தாங்க ஆகுது. 28 மந்த்ஸ்ல நான் இப்போ இவ்வளோ திட்டங்கள் சொல்லியிருக்கேங்க.
Total estimate
Through out the town road நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோங்க. அடுத்தது வந்து அதாவது நகரத்தினுடைய உட்கட்டமைப்பு வந்துட்டு முழுவதுமா மேம்படுத்தப்பட்டிருக்குங்க. அதோட ரிசல்ட் என்ன நம்ம வந்து என்ன சொல்றது, அந்த பெனிஃபிட்டை இன்னும் ஃபுல்ஃபில்லாக நம்ம வந்து இன்னும் அனுபவிக்கலைங்க. அது இன்னும் ஓரிரு மாதங்கள்ல அல்லது ஒரு 3-4 மாதங்கள்ல கட்டாயம் அதை வந்து நம்ம ஃபுல் பெனிஃபிட்டையும் நம்ம ரிசீவ் பண்ணும்போது தெரியுங்க. இப்போ எல்இடி லைட் 70% தாங்க கம்ப்ளீட் ஆயிருக்கு. இந்த ரிமைனிங் 30% ஒர்க்கு கம்ப்ளீட் ஆகும்போது அதோட ரிசல்ட் எப்படி இருக்குங்க? இப்போவே பெட்டராக இருக்கு, இன்னும் ஹவு பெட்டராக இருக்கும்.
எவ்வளோ எஸ்டிமேட் எவ்வளோ செஞ்சுருக்கீங்க?
ஓவரால் ஒர்க் எஸ்டிமேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இதில் ஒரு சில துறைகள் அடுத்த துறைகளும் செஞ்சுருக்காங்கங்க.
வாட்டர் ஸ்கீமு எல்இடி எல்லாம் சேர்ந்து
வாட்டர் சப்ளை வந்துட்டு பார்த்தீங்கன்னா 856 இருந்தாலும் ராசிபுரம் நகராட்சிக்கு அப்படிங்கிறது அதில் 100 கோடி தாங்க. அதில் 100 கோடி ரூபாய் தான். 856 கோடியில் 100 கோடி தான் ராசிபுரம் நகராட்சியினுடைய பங்களிப்புங்க. அரௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதிக்கே, நகராட்சிக்கு இல்லைங்க சார், தொகுதிக்கே வந்துட்டு 100 கோடிங்க. ஒரு 300 lakhs அவ்வளோதாங்க.